அடையாளம் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த கோபம் ஒரு நாள் மிக அதிகமாக மிஞ்சும் பொழுது அல்லாஹ் இந்த பூமியவே இல்லாத ஆக்குவான். அந்த நேரத்திலே அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு வானத்திற்கும் ஒரு மௌத்து இருக்கிறது, சந்திரனுக்கும் மௌத்து இருக்கிறது, சூரியனுக்கும் மௌத்து இருக்கிறது, அதே போல் நஜிம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் மௌத்து இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இதஷம் சுக்குபீரத். அது என்ன மௌத்து? சூரியனுக்கு வரக்கூடிய மௌத்து, சூரியன் தன்னுடைய ஒளி இழந்து போகும், இருண்டு போகும். எவ்வளோ பெரிய ஒளி உள்ள ஒரு ஒன்றையாக நாம் பார்க்கிறோம், சூரியனை தாண்டி ஒளி இல்லை நமக்கு தெரிந்த அளவுக்கு, அது இருண்டு போகும். அதே போல் வைதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து போகும். வைதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் தகர்க்கப்படும். இதெல்லாம் உலகினுடைய அழிவின் ஆரம்பங்கள். இப்படி எல்லா காயினாத்துகளும் ஒவ்வொன்றாக அழிக்கப்பட்டு கடைசியாக மனிதர்கள் அழிக்கப்படுவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகில் மனிதர்கள் எல்லோரும் அழிக்கப்பட்ட பின்னால், வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளும் அழிக்கப்பட்ட பின்னால் அல்லாஹ் தாலா இப்பொழுது மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்பான், யார் மீதம் இருக்கிறார்கள்? எல்லாம் அழிந்து விட்டது, இன்னும் யார் மீதம் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். அல்லாஹுக்கு நன்கு தெரியும், இருந்தாலும் தன்னுடைய அந்த மலக்குல் மௌத்திடத்தில் அல்லாஹ் தாலா கேட்கும் பொழுது அப்போ மலக்குல் மௌத்து சொல்வார்களாம், யா அல்லாஹ், உன்னுடைய அரிசியை சுமக்கக்கூடிய 4 மலக்குகள் இருக்கிறார்கள், உனக்கு முகர்ரபான ஜிப்ராயில், மீகாயில், இஸ்ராஃபில் என்ற அந்த மலக்குகளும் இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அல்லாஹ் தாலா சொல்வான், அரிசினுடைய மலக்குகள் மௌத்தாகட்டும், அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் தடார் என்று விழுந்து மௌத்தாகி விடுவார்கள். பிறகு மீண்டும் அல்லாஹ் கேட்பான், இன்னும் யார் பாக்கி இருக்கிறார்? மறுபடியும் மலக்குல் மௌத்து சொல்வார், யா அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் சொல்வானாம், ஜிப்ரையிலும் மீகாயிலும் மரணிக்கட்டும் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய அரிசி பேசுமாம் அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், இந்த ஜிப்ராயிலும் மீகாயிலையும் விட்டுவிடு, அவர்களுக்கு மரணம் தராதே என்று அல்லாஹிடத்திலே அந்த அரிசி பேசும். அப்போ அல்லாஹ் சொல்வானாம், அந்த அரிசை பார்த்து அல்லாஹ் சொல்வானாம், உஸ்குத் ஃபக்கது கதப்துல் மௌத்த அலா மன் கான தஹ்த அர்ஷி, எனது அரியாசனத்திற்கு கீழிருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் நான் மரணத்தை விதியாக்கி இருக்கிறேன். அதனால் ஜிப்ராயிலா இருந்தாலும் சரி, அவர் மீகாயிலா இருந்தாலும் சரி, மரணித்துத்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் அந்த அரிசை பார்த்து சொல்வான். அவர்களுக்கும் மரணம் கொடுக்கப்படும். பிறகு மீண்டும் அல்லாஹ் கேட்பான் மலக்குல் மௌத் இடத்திலே, இன்னும் யார் இருக்கிறார்?
அப்போ இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதக்கூடியவர்கள் அவர்கள்தான். அல்லாஹ் தாலா அவர்களிடத்திலே சூரை படைத்து அந்த ஒரு குழல் அதை படைத்து அல்லாஹ் தாலா கொடுத்து வைத்திருக்கிறான். இந்த உலகம் அழியும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்தும் கட்டளை வரும். முதல் சூர், இரண்டாவது சூர், மூன்றாவது சூர் என்று ஊதுவார்கள். அந்த சூர் ஊதும் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள் என்று மலக்கல் மௌத் சொல்வார். அல்லாஹ் அந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரணத்தை கொடு, மரணிக்கட்டும் என்று சொல்வான். அவர்களும் மரணித்து விடுவார்கள். அவர்களுடைய கையில் இருந்த அந்த சூர் அல்லாஹுடைய அரிசியிலே போய் ஒரு குழல் விளக்கை போன்று ஒட்டிக்கொள்ளும். அடுத்ததாக மலக்கல் மௌத்தினுடைய முறை வந்துவிட்டது. இப்போ அல்லாஹ் கேட்பானாம், இன்னும் யார் பாக்கி இருக்கிறார்? அல்லாஹுக்கு நன்கு தெரியும், இருந்தாலும் அல்லாஹ் கேட்பான், இன்னும் யார் பாக்கி இருக்கிறார்? இப்பொழுது மலக்கல் மௌத்தினுடைய கால்கள் நடுங்க ஆரம்பிக்கும். அவர் சொல்வார், யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே, கீழே இந்த உன்னுடைய அடியான் இருக்கிறேன், மேலே நீ இருக்கிறாய் என்று சொன்னவுடன் அல்லாஹ் சொல்வானாம் மலக்குல் மௌத்துக்கு, நீயும் மரணித்து விடு, நீங்களும் மரணியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னவுடன் அல்லாஹ் சொல்வான், முத் வ அன்த ஹல்கும் மின் ஹல்கி, நீங்களும் எனது படைப்பில் ஒரு படைப்பு தான், இறந்து போங்கள். உலகத்தில் உயிர் வாங்கிய கோடிக்கணக்கானவர்களுடைய உயிரை எடுத்த அந்த மலக்குல் மௌத்துக்கும் அன்றைக்கு மௌத்து தரப்படும். அந்த மலக்குல் மௌத்தானவர் ஒரு சத்தம் எழுப்புவார். சொல்லப்படுகிறது, அன்றைக்கு உலகில் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால், ஏனென்றால் அல்லாஹ்தால் தான் எல்லாத்தையும் முதலிலே அழித்து விட்டானே, இருந்திருந்தால் அந்த ஒரு சத்தத்தில் உலகில் வாழும் ஜீவன்களெல்லாம் மரணித்திருக்கும் அதிர்ச்சியில். அப்படிப்பட்ட ஒரு சத்தத்தை கொடுப்பார் அந்த மரண நேரத்திலே மலக்குல் மௌத் என்று ஹதீஸ்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதுதான் நாம் வாழும் உலகம். இந்த உலகத்திற்கு பின்னால் தான் ஈமான் விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை நோக்கமாக வைத்துதான் உறவுகள் முறிக்கப்படுகிறது. இந்த உலகத்திற்காகத்தான் அண்ணனும் தம்பியும் அடித்துக் கொள்கிறார்கள். இந்த உலகத்திற்காகத்தான் அநீதங்கள் கண்மூடித்தனமாக செய்யப்படுகிறது. இதுதான் நாம் வாழும் உலகம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகின் முடிவு இதுதான். இந்த விஷயங்கள் நம்முடைய உள்ளத்தில் சிந்தனைகளில் வறுமையானால் அல்லாஹுடைய கட்டளைக்கு நாம் மாறாமல் வாழும் மனோதைரியமும் உறுதியும் நம்மிடத்திலே வரும். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலா குர்ஆனில் பல இடங்களில் கியாமத்தினுடைய இந்த விஷயங்களையும் நிகழ்வுகளையும் அவ்வப்பொழுது தனித்தனியாகவும் வரிசை கிரமமாகவும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த உலகில் நீங்கள் பார்க்கும் எதுவுமே நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. உங்களுக்கு பிரம்மாண்டமாக தெரியும் எல்லாம் ஒரு நாள் பஸ்பமாகிவிடும் என்பதை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் தாலா என்ன சொல்லுவான்? எல்லோரும் இறந்து விட்டார்கள், யாருமே இல்லை, அல்லாஹ் மட்டுமே இருக்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்வானாம், மன் கானலி ஷரீகன் ஃபல்யத்தி. அல்லாஹ் சத்தம் இடுவான், அல்லாஹ் அரைக்கூவல் இடுவான். மன் கானலி ஷரீகன் ஃபல்யத்தி, எனக்கு நிகர் யாரேனும் இருக்கிறீர்களா, வாருங்கள் என் முன்னால். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகில் அல்லாஹ் கொடுத்த அருளை பற்றி கொஞ்சமும் நன்றி கெட்டவர்களாக தங்களை பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்றும் அனைத்து சக்திகளும் படைத்தவர்கள் என்றும் எல்லா விதமான ஆற்றலும் உரியவர்கள் என்று எண்ணற்ற அநீதங்கள் பல புரிந்தார்கள் அல்லவா? தங்களை பெரிய அரசர்களாக பெரிய ஆளுமை படைத்தவர்களாக சொல்லிக்கொண்டு அவர்களெல்லாம் அன்றைக்கு மண்ணோடு மண்ணாக ஆக்கப்பட்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்வான், மன்கான் அலி ஷரீக்கன் ஃபல்யத்தி, எனக்கு நிகர் யாரும் இருந்தால் வாரு, என் முன்னால் வாருங்கள். யார் இருப்பார்? யாருமே இருக்க முடியாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், பூமியில் ஒரு அடி அடித்து சொல்வான். அந்த நேரத்தில் அனல் மலிக், நான் மட்டுமே அரசன். அல்லாஹ் சொல்வான், அனல் மலிக், நான் தான் அரசன், யாருமே இல்லை, வேற யாரும் இல்லை அரசர்கள். அதற்கு அடுத்தார் போன்று மறுபடியும் ஒரு அடி அடித்து சொல்வான், அனல் குத்தூஸ் அல் முஃமின். மூன்றாவதாக ஒரு தடவை அல்லாஹ் பூமியில் அடித்து சொல்வான், அனல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முதகப்பிர், நானே ஆட்சியும் அதிகாரமும் பெருமைக்குரியவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்வான், ஐனல் முலூக், எங்கே ஆட்சியாளர்கள் பாதுஷாக்கள் எல்லாம் எங்கே? உலகில் நீங்கள் எல்லாம் பெரிய பலம் பொருந்தியவர்களாக வலம் வந்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? மக்களின் மீது அநீதமும் என்னுடைய கட்டளைகளை மறந்தும் உங்கள் இஷ்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் அல்லவா? அந்த முழுக்குகள், அந்த அரசர்கள் எல்லாம் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், அநீதக்காரர்களெல்லாம் எங்கே? எல்லோரும் மண்ணோடு மண்ணாக அழிக்கப்பட்டிருப்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதை உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அனைத்து ஜீவராசிகளும் இந்த சூழலை சந்திக்கும் கண்டிப்பாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இப்படி கேட்டுவிட்டு மறுபடியும் சொல்வான், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய ஆட்சி யாருக்குடையது? பதில் சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. அல்லாஹ் கேட்பான், இன்றைய ஆட்சி யாருக்குடையது என்று சொல்லி கேட்டுவிட்டு பின்னர் அல்லாஹ் அவனே சொல்வான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அனைத்து ஆற்றலும் சக்தியும் அதிகாரமும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே, அல்லாஹ் ஒருவனுக்கே இன்றைய ஆட்சியும் அதிகாரமும் உரியது என்று அல்லாஹ் தஆலா அன்றைக்கு சொல்வான். அல்லாஹ் ஒருவனை தவிர இந்த உலகில் ஒன்றுமே இருக்காது. மலைகளோ கடலோ, அதே போன்று நாம் பார்க்கும் வானமோ பூமியோ சந்திரனோ மற்ற ஏனைய எந்த படைப்புகளும் இருக்காது. அல்லாஹ் மட்டும் தனித்தவனாக இருப்பான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாசிக் பில்லா என்று சொல்லக்கூடிய அப்பாசிய கலீஃபாக்களில் ஒருவர், அவர் தன்னுடைய 33வது வயதில் இறந்து போகிறார். அவர் ஒரு நேரத்தில் ஒரு பெரிய சர்ச்சை நடந்தது, குர்ஆன் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா என்று. அந்த நேரத்திலே அவர் ஒரு பெரிய அநீதம் செய்து மிக பெரும் உலமாக்களை எல்லாம் அவர் கொன்றவர். அவருடைய மரண நேரம் வந்து விட்டது. சொல்லி காட்டுகிறார் அவர், யாமல்லா யசால் முல்குஹு இரஹம் மன்சால முல்குஹு, யாரது ஆட்சியும் அதிகாரமும் என்றைக்கும் நீங்காதோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வே, இந்த அதிகாரத்தை விட்டும் ஆட்சியை விட்டும் நீக்கப்படும் இந்த அர்ப்பணின் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக என்று தன்னுடைய மரண வேதனையில் சொல்லி காட்டுகிறார். இதுதான் உலகம். அன்றைக்கு அவருக்கு இருந்த ஆட்சியின் மூலம் அவர் செய்த அநீதங்களுக்கு அவருடைய நேரம் நெருங்கிவிட்ட பின்னால் அவருடைய அந்த முடிவின் போது அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையின் போது சொன்ன வார்த்தைகள் இது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகில் நாம் எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம். அதை பற்றி அல்லாஹ் இப்பொழுது ஒன்றும் கேட்க மாட்டான். இது வெறும் சோதனை களம். நம்மளை அல்லாஹ் தஆலா கயிற்றை ஜாஸ்தியாக விட்டு நம்மளை உலாவ விட்டிருக்கிறான். இப்பொழுது எதுவுமே நம்மளிடத்தில் கேள்வி கிடையாது. என்றைக்கு நம்முடைய நேரம் வருமோ அன்றைக்கு அல்லாஹ் அதை இழுத்து பிடிக்கும் பொழுதுதான் நம்முடைய கேள்விகள் தொடங்கும். நாம் இருக்கும் இந்த சுதந்திர காலத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை அல்லாஹ் ஒன்லி உற்று பார்த்து கொண்டே இருக்கிறான், பார்த்து கொண்டே இருக்கிறான், கவனித்து கொண்டே இருக்கிறான். நமக்காக பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹுடைய கேமரா எந்த நேரமும் அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது, எந்த நேரமும் ரெக்கார்டிங் போய்கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு இடத்துல சிசிடிவி கேமரா செயல்பாட்டில் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தால் நாம் எந்த அளவுக்கு அலர்ட்டாக இருக்கிறோம் அந்த இடத்துல. ஆனால் அல்லாஹுடைய பார்வையும் அவனுடைய கவனமும் நம் மீது ஒரு சனப்பொழுது கூட மாறாமல் விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இன்றைக்கு நாம் உண்மையில் சொன்னால் கேமராவை பார்த்து நாம் பயந்த அளவுக்கு அல்லாஹ் பயந்திருக்கிறோமா என்று கேள்விதான் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் ஒரு மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹ் தாலா இந்த நிகழ்வுகளை சொல்லி ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இதை பற்றிய சிந்தனைகளை ஏற்படுத்துவதன் மூலம் அல்லாஹ்வின்பால் நாம் சாய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு விளக்குகிறான். அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, கடைசியாக அல்லாஹ் சொல்வான், இன்னி பதஅத்து துன்யா வலம் தகுன் ஷைஅன், நான் இந்த உலகை தொடக்கி வைத்தேன் ஒன்றுமே இல்லாமல் இருந்த நிலையில். நாமெல்லாம் இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னால் என்னவா இருந்தது? ஒன்றுமே இல்லை, அல்லாஹ் மட்டும் தனித்தவனாக இருந்தான். இப்போ மறுபடியும் சொல்றான், அனல்லதி உஈதுஹா, நானே அதை மீண்டும் கொண்டு வருவேன். உலகம் தோன்றி வாழ்ந்து அழிந்து ஒன்றுமில்லாமல் போன பிறகு அல்லாஹ் சொல்வான், நான் முதலிலும் இதே போல்தான் எதுவும் இல்லாமல் இந்த உலகை தோற்றுவித்தேன், இப்போ மறுபடியும் நானே தோற்றுவிப்பேன் என்று அல்லாஹ் தாலா சொல்வான். அதற்கு பிறகு இரண்டாவதாக மறுமை என்ற மறுபகுதி, அடுத்த பகுதி தொடங்குகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த மறுமை தொடங்கும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் மறுமை எப்படி இருக்கும். யௌம நுசையிருல் ஜிபால வ தரல் அர்ல பாரிசா, எல்லாம் சுத்தமாக அழிந்து விட்டது, சப்ஜாடாக ஒன்றுமே இல்லை. இப்போ மறுபடியும் மக்களை ஒன்று கூட்ட வேண்டும் அல்லவா? அல்லாஹ் இந்த பூமியை ஒரு பரந்த விரிந்த திறந்த ஒரு வெளியாக விரிப்பான். அதில் மலைகளும் இருக்காது, கடலும் இருக்காது, வேறு எந்த ஒன்றுமே இருக்காது. நார்த்து போலும் இல்லை, சவுத் போலும் இல்லை, ஒரு பரந்த ஒரு மைதானமாக விரிக்கப்படும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஒன் சையிருல் யௌமனு சையிருல் ஜிபால வ தரல் அர்ல பாரிசத்தன், குல திறந்த வெளி ஒன்றுமில்லாததாக நீங்கள் பார்ப்பீர்கள். அன்றைக்கு நாம் அதை உருவாக்குவேன் திருப்பி மக்களை அங்கே கொண்டு வருவதற்கு. வ ஹஷர்நாஹும், நான் இந்த பூமியில் வாழ்ந்த முதல் மனிதனிலிருந்தும் கடைசி மனிதன் வரை அனைவரையும் நான் எழுப்புவேன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியிலிருந்தும் மீண்டும் எழுப்பப்படுவார். பலம் நுகாதிரு மின்ஹும் அஹதா, ஒருவனை கூட நான் விட்டுவிட மாட்டேன். அல்லாஹுடைய அந்த பார்வையிலிருந்தும் இந்த பூமியில் வாழ்ந்த ஒருவரும் தப்பிக்க முடியாது. எல்லோரும் மீண்டும் எழுப்பப்படுவார்கள் இந்த பூமியிலிருந்தும். அனைத்தும் மறைத்து ஒன்றும் இல்லாமல் போன பிறகு அல்லாஹ் மீண்டும் எல்லாரையும் எழுப்புவான். வ அத்தஹும் அத்தா, எண்ணி எண்ணி எடுப்பேன் ஒவ்வொரு ஆளையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வ குல்லுன் ஆத்திஹி யௌமல் கியாமதி ஃபர்தா, மறு உலகில் அந்த மஹ்ஷருக்கு ஒவ்வொருவரும் தனித்தனி நபராக வருவார்கள். அங்கே யாரும் அத்தா கூட வர முடியாது, யாரும் பிள்ளைங்க கூட வர முடியாது, மனைவி கணவன் கூட வர மாட்டாங்க. எல்லோரும் அவரவர் தனித்தவர். அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த பந்தமும் இருக்காது. இங்கே வாழ்ந்த இந்த உறவுகளோ சொந்தங்களோ உதவிகளோ பக்கபலமோ தைரியமோ ஒன்றும் இருக்காது. தனித்தனி நபராக எப்படி அல்லாஹ் தன்னுடைய முதல் படைப்பின் போது ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக தன் தாயின் வயிற்றிலிருந்தும் உலகுக்கு கொண்டு வந்தானோ அதே போன்று மீண்டும் இந்த கபரிலிருந்தும் அல்லாஹ் கொண்டு வருவான். வ குல்லுன் ஆத்திஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லியார்களே, ஹதீஸிலே வருகிறது எப்படி வருவார்கள்? உராத்தன் ஹுராத்தன் குர்தன், உராத்தன் ஹுஃபாத்தன் குர்தன். இது ஹதீஸினுடைய வாசகம். அதாவது ஆடைகளற்றவர்களாக, காலில் அணிகலன்கள் செருப்புகள் இல்லாதவர்களாக, தலை திறந்தவர்களாக எல்லோரும் அங்கே அந்த மைதானத்திலே ஒன்றிணைக்கப்படுவார்கள். எல்லாரும் ஒன்று மேலே எழுப்பி வரும் பொழுது அப்போ அல்லாஹுக்கு முரணாக நடந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? இந்த உலகில் வாழும் பொழுது இந்த உலகத்தினுடைய ஆசாபாசத்தின் மீதும் அதிகாரத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவர்கள் சொல்வார்கள், யா வைலனா மம்பாசனா மிம் மர்கதினா, ஐயோ, அந்த நாள் வந்து விட்டதே, எங்களை ஏன் கபரிலிருந்தும் எழுப்புகிறீர்கள், அப்படியே எங்களை மரணிக்க விட்டுவிடக்கூடாதா என்று கதறுவார்கள். இந்த உலகில் வாழும் பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டதல்லவா, அல்லாஹுடைய கேள்விக்குரிய நாள் ஒன்று இருக்கிறது என்று, அந்த நாள் நமக்கு வந்து விட்டது என்று அவர்கள் கபரிலிருந்தும் எழும்பும்போது கதறிக்கொண்டே எழும்புவார்கள். அவர்களோடு மற்றைய நல்ல மனிதர்கள் இருப்பார்கள் அல்லவா, அல்லாஹுடைய கட்டளைப்படி வாழ்ந்தவர்கள், அவர்கள் சொல்லி காட்டுவார்களாம் அந்த மக்களுக்கு, ஹாதாமா வஅதர் ரஹ்மான் வ சதக்கல் முர்சலூன். அடே, அதுதான்டா இந்த நாள், நாம் உலகில் வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு வாக்களித்திருந்தானே, மாலிக் யௌமித்தீன், ஒரு நாள் உங்களை நிப்பாட்டி வச்சு நான் கேள்வி கேட்பேன்னு சொன்னானே, அந்த நாள் வ சதக்கல் முர்சலூன், நமக்கு வந்த லட்சக்கணக்கான நபிமார்களும் எந்த நாளை நமக்கு உணர்த்தினார்களோ, உண்மை என்று சொன்னார்களோ, அந்த நாள் இதோ வந்து விட்டது என்று அந்த அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய மக்களை பார்த்து இந்த நன்மக்கள் சொல்வார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் கட்டளையிடுவான், நரகத்தை இழுத்து வாருங்கள், தராசை நிறுவுங்கள், அல்லாஹுடைய அரிசை நிறுவுங்கள், எல்லாம் நடக்கும். மக்கள் எல்லாம் வீதியில் அலைவார்கள், நப்சி நப்சி நப்சி. யாருக்கும் யாரை பற்றியும் கவலை இல்லை. எந்த ஒரு மகனும் தன் தாயை பற்றி யோசிக்க மாட்டார், எந்த கணவனும் தன் மனைவியை பற்றியோ, எந்த தாய் தந்தையரும் தன் குழந்தைகளை பற்றியோ யோசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள் அதுதான் அல்லாஹுடைய அந்த தீர்ப்புக்குரிய நாள், யௌமுல் கியாமா, அந்த மஹ்ஷர் என்று சொல்லக்கூடிய மறுமை நாள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் அல்லவா, நம்மை விட்டிருந்தான் அல்லவா, பரீட்சை ஹாலிலே நாம் எழுதிய பரீட்சைக்கு அல்லாஹ் அங்கே ரிசல்ட் கொடுப்பான். அப்போ அல்லாஹ்விடத்திலே அந்த நம்முடைய நன்மை தீமைகள், நாம் செய்த செயல்களுடைய பட்டோலைகள் அங்கே பதிவேட்டு இருக்கிறது அல்லவா, அது வழங்கப்படும் அந்த மைதானத்தில். யாருக்கு அல்லாஹ் தாலா வலது கையில் கொடுக்குறானோ அவங்க சொல்லுவாங்க, அம்மா அமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி யகூலுஹா முக்ரஉ கிதாபியா. நம்ம போய் பள்ளிக்கூடத்தில் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்போ தானே நெட்டில் பார்க்குறோம், பரீட்சை எழுதிட்டு வந்துடுவோம், ரிசல்ட் ஒரு தேதி சொல்லியிருப்பாங்க, ஓடி போய் போர்டில் ஒட்டியிருப்பாங்க, அடித்து பிடிச்சி தேடுவோம் நம்பர் பாஸ் ஆகிட்டோமான்னு சொல்லி. நம்ம நம்பர் வந்துருச்சுன்னு சொன்னால் குதிக்கிற குதி, கத்துற கத்து, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்பர் வரலன்னா வீட்டில் முதல்ல சொல்லியிருப்பாங்க, அங்கே நம்பர் வரலன்னா நீ வீட்டுக்குள்ளே வந்துடாத, அங்கிட்டே தொலைஞ்சி போய்டு எப்படியாவது அப்படின்னு. அது பதற்றத்தில் இருப்போம். அதையே விட மோசமான நிலை. வலது கையில் வாங்கியவர்கள் சொல்வார்கள் சந்தோஷத்தில், ஹா முக்குரவு கிதாபியா, சந்தோஷமாக எல்லாரும் வாங்க பாருங்க, எனக்கு பாருங்க வலது கையில் கொடுத்துருக்கான் அல்லாஹ் பட்டோலை எனக்கு. நல்லவர்கள் அல்லாஹ் நம் எல்லோரையும் வலது கை பட்டோலை வாங்கும் மக்களில் ஆக்குவானாக. ஒவ்வொரு துவாவிலும் நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ் மஜால்னா மிம்மன் யௌஹுது கிதாபனா பி யமீனி, எங்களை எங்கள் வலது கையில் பட்டோலை வாங்கும் கூட்டத்தில் ஆக்குவாயாக அல்லான்னு கேளுங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த உலகம் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சுகமாக இருந்தாலும் சரி, அப்படியே முடிஞ்சு போகிற உலகம் இது. இதுக்கு ஒன்றும் நிலை கிடையாது. அங்கே இருக்கிறது நம்முடைய உண்மையான உலகம் நமக்கு அங்கே இருக்கிறது.
அவர்கள் அப்படி மகிழ்ச்சியாக சொல்லுவார்கள், தங்கள் வலது கையில் பட்டோலை வாங்கியவர்கள். அதே போல் யாருக்கு இடது கையில் கொடுக்கப்படுமோ அவங்க சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? வலது கையில் வாங்கினவங்க சொல்லிடுவாங்க, ஹா முக்ரவு கிதாபியா இன்னி வலன்து அன்னி முலாக்கினி ஹிசாபியா, நான் உறுதி கொண்டிருந்தேன் இந்த நாள் கண்டிப்பாக வரும் என்று, நான் அதற்குரிய தயாரிப்போடு வாழ்ந்தேன், எனக்கு வலது கையில் பட்டோலை கிடைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சி பெறுவார்கள். அதே போல் இடது கையில் பட்டோலை வாங்கக்கூடிய நசீபு கெட்டவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பி ஷிமாலிஹி, யாருக்கு இடது கையில் அல்லாஹுடைய அந்த பட்டோலை கொடுக்கப்படுமோ, யகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, எனக்கு வந்த நாசமே, இந்த பட்டோலை எனக்கு தராமல் இருந்திருக்க கூடாதான். அவர்கள் சொல்வார்கள், இதில் ஒரு சின்ன தப்பு கூட விடப்படவில்லையே, இதில் நான் செய்த தப்புல ஒரு கடுகளவு தவறு கூட விடப்படாமல் பதிவு பட்டப்பட்டிருக்கிறதே என்று அவர்கள் அங்கலாய்த்து கொள்வார்கள், கை சேதப்படுவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வேதனை எது தெரியுமா? கை சேதம். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏதாவது ஒன்று நம்மை விட்டும் கை நழுவி விட்டால் அவன் கை நழுவியதற்கு பின்னால் படக்கூடிய வேதனை இருக்கிறது அல்லவா? ஆஹா, நான் விட்டு விட்டனே, ஐயோ போய்விட்டது. இந்த கை சேதம் மிக பெரும் வேதனை. இதைத்தான் அல்லாஹ் அங்கே முதலில் அந்த கெட்டவர்களுக்கு கொடுப்பான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நேரம் குறுகிறதா இருப்பதால் இன்னும் இதற்கு பின்னால் பல விஷயங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்குள்ள நிகழ்வுகளை ஹதீஸ்களிலே சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் வாய்ப்பளித்தால் மீண்டும் நான் சொல்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த உலகில் அவனுடைய அருளை எதிர்பார்த்து அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் முடிவுக்குரியது என்ற முழுமையான சிந்தனையோடு வாழ்ந்து அவனுடைய நல்லடியார்களில் நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. மறுமையில் நமக்கு அல்லாஹ் அவனுடைய அந்த நம்முடைய ஏடுகளை நம்முடைய வலது கையில் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வலது கை பட்டோலை பெற்ற நன்மக்களில் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம்முடைய உறவினர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம்.